ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை 40வது தேசிய கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தொடங்கி வைத்தார். கண் தானம் செய்வது குறித்த விழிப்புணர்வு பதாகைகளுடன் மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் செவிலியர்கள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மூலம் 40வது தேசிய கண்தான விழிப்புணர்வு மற்றும் கண்தானம் செய்வது குறித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு கண்தானம் செய்வது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து தொடங்கி பிரதான வீதிகள் வழியாக விழிப்புணர்வு பதாகைகளுடன் சென்று மீண்டும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை வந்தனர். இதில் மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள், பயிற்சி மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் கண் தானம் தொடர்பான விழிப்புணர்வு பணிகள் சிறப்பாக பணியாற்றிய தொண்டு நிறுவனங்கள், அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் என 7 நபர்களுக்கு கேடயங்களும் மற்றும் 10 நபர்களுக்கு பாராட்டு சான்றுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் அமுதா ராணி, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்க தலைமை கண் மருத்துவர் சுபசங்கரி, மருத்துவ கண்காணிப்பாளர் ஜவஹர், நிலைய மருத்துவ அலுவலர் மனோஜ்குமார், துணை நிலைய மருத்துவ அலுவலர்கள் சிவக்குமார், கண்ணகி, அரவிந்த் கண் மருத்துவமனை கண் வங்கி மேலாளர் சரவணன் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இருக்கும்போது ரத்த தானம். இருக்கும்போது ரத்த தானம்.
ஒளி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. ஒளி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே.
தானத்தில் சிறந்த தானம். தானத்தில் சிறந்த தானம். கண்தானம்.